சூரியனை பற்றி அதிர்ச்சி தரும் நான்கு உண்மைகள். சூரியனின் விட்டம் மூன்று தசம் ஒன்பது மில்லியன் கிலோமீட்டர். அதாவது பூமியை ஒன்றின் பின் ஒன்றாக நூற்றி ஒன்பது முறை வைத்து பார்த்தாலும் இன்னும் இடம் இருக்கும். ஒளி சூரியனிலிருந்து பூமிக்கு வர எட்டு நிமிடம் இருபது வினாடிகள் எடுக்கும். உண்மையை சொல்ல போனால் எட்டு நிமிடம் பழமையான சூரிய வெளிச்சத்தையே நாங்கள் பார்வையிடுகின்றோம். சூரிய குடும்பத்தின் பருமனில் தொண்ணூற்றி ஒன்பது தசம் எட்டு வீதம் சூரியனே தன்னகத்தே கொண்டுள்ளது. சூரியன் ஒவ்வொரு வினாடிக்கும் சுமார் முன்னூற்றி எண்பத்தி மூன்று மில்லியன் மெகாவாட் சக்தியை வெளியிடுகிறது. அதையெல்லாம் நாம் சேமித்து வைத்தால் பூமியின் அனைத்து மின்சார தேவையும் ஆயிரம் ஆண்டுகளுக்கு போதுமானதாக இருக்கும். எப்படி இருக்கு நண்பர்களே? சூரியன் என்பது சாதாரணமானது அல்ல, ஒரு ஒர்க்கிங் பவர் ஸ்டேஷன் மாதிரி. இப்படியான வீடியோக்களை பார்வையிட எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள், லைக் செய்து கொள்ளுங்கள், ஷேர் பண்ணிக்கொள்ளுங்கள்.